ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து சொல்கின்றேன், என்னுடைய வாக்கை சற்று முழுவதுமாக கேட்டுவிட்டு செல். உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய உதவிகளும் நன்மைகளும் என்னுடைய அருளாலும் ஆசியாலும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். புகழ்ச்சிக்கு மயங்காமல் இகழ்ச்சிக்கு தாழ்ந்து போகாமல் சமநிலையோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உன் வாழ்விற்கு நலமானதாக இருக்கும். உன்னை புகழ்கின்றேன் என்ற பெயரில் உன்னை வீழ்த்த பல சதிகள் நடக்கும். ஆனால் அந்த சதிகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலையை நீ அசைத்து கொள்ளாமல் சமநிலையோடு இருந்து அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் நீ வீழ்த்தி விடுவாய். எல்லாவற்றையும் மாற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் மாற்றங்கள் என்பது வரக்கூடிய நேரத்தில் தானாக வரும். ஒரே சமயத்தில் எல்லா விஷயங்களிலும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அதனால் சற்று அவசரப்படாமல் இரு. மாற்ற முடியாத விஷயங்களை சற்று ஏற்றுக்கொள். அது மாற வேண்டிய நேரம் வரும்பொழுது தானாக மாறும். அப்பொழுதுதான் அது சிறப்பிலும் சிறப்பானதாக உன்னுடைய வாழ்க்கையில் அது அமையவும் செய்யும். கல்லுக்குள்ளும் ஈரமுண்டு இருப்பு என்று சொல்வதைப் போல சில மனிதர்களுடைய மனதிலும் இரக்கமும் உண்டு என் குழந்தையே. நேர்மை இல்லை, நியாயமில்லை அவர்களிடத்தில் என்று நீ நினைக்காதே. அந்த இடத்திலும் நேர்மையும் நியாயமும் ஒளிந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை அவர்கள் முழுமையாக வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை கைதிகளாக வாழ்ந்து வருகின்றார்கள். யாரையும் தவறானவர்கள் என்று முழுவதுமாக நினைத்துவிட முடியாது. அந்த நினைவுதான் தவறானதாக ஆகியும் விடும். எல்லோருக்குள்ளேயும் மிக சிறந்தவர்களும் நல்ல குணங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. சூழ்நிலையின் காரணமாக அவற்றை முழுவதுமாக உன்னிடத்தில் வெளிப்படுத்த முடியாத நிலையும் இருக்கின்றது. அதனால் பிறரின் மீதான கோபத்தையும் வெறுப்பையும் கைவிட்டு விடு. அவர்களும் மனிதர்கள்தான் என்பதை புரிந்து கொள். எல்லோரும் எந்நேரமும் உனக்கு ஏற்றாற்படி நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும். சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சாதகமாகவே எப்பொழுதும் அமைய வேண்டும் என்று நீ நினைக்காதே என் குழந்தையே. பிறருக்கும் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படத்தான் செய்யும். உனக்கு வெற்றி என்ற ஒன்று நிரந்தரமாகும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அதற்கு நிதானம் என்ற ஒன்று மிகவும் அவசியம். பொறாமை என்கின்ற குணம் உனக்குள் எழும்பொழுது அதை அப்படியே அந்த தீய எண்ணத்தை நீரூற்றி அழித்துவிடு என் குழந்தையே. பிறர் மீதான பொறாமை வேண்டாம். பிறர் நலமாக இருக்கின்றார்களே என்று யார் மீதும் பொறாமைப்படாதே. பொறாமை குணம் ஒருவரை வளர விடாது. அந்த குணத்தை இக்கணமே அழித்துக்கொள். பிறரும் நலமாக இருக்க வேண்டும், நாமும் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்க பழகு. உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவிற்கு உயரத்தை காணக்கூடிய நேரம் இது. நான் உன்னை கரம் தூக்கி நிறுத்துவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை உயர்த்தி காண்பிப்பேன்.
என் மீது நம்பிக்கை இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் நம்பிக்கை கொள். நல்லதே நடக்கும்.